திட்டுனா கூட தமிழில் திட்டுனா நல்லது அப்படின்னு நான் சொல்லலை அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார் அருணகிரிநாதர்னு ஒன்று நேற்று புத்தக கண்காட்சி வந்தாரன்னு கேட்கப்படாது அவர் பதினாறாம் நூற்றாண்டுக்காரர் அருணகிரிநாதர் சொல்கிறப்ப சொல்கிறாரு நீ யாரையாவது திட்டணும்னா கூட தமிழில் திட்டு உன்னை முருகை வாழ வைப்பார் நம்புறீங்களா நீங்கள் எங்கே திட்டவே கூடாதுங்கிறோம் அப்புறம் எப்படி திட்டலான்னு ஒரு தடவை டெல்லி போயிருந்தேங்க முப்பது வருஷத்துக்கு முதல்ல பட்டிமன்றம் பேசுகிறதுக்கு அப்போ போய் இறங்கியாச்சு பயங்கர குளிர் எல்லாம் சரியாக இருக்கான்னு கேட்டேன் என் கூட வந்தவங்கட்ட எல்லாம் சரியா இருக்குது அட்ரஸை காணம்னாரு ஒருத்தர் எப் அப்படி ஆளுக்கு தான் நம்மளோட வருவாங்க என்ன செய்யறது எங்களுக்கு யாருக்கு ஹிந்தி தெரியாது அந்த ஏரியாவில் யாருக்கு தமிழ் தெரியாது அப்போ என் கூட வந்தவர் கோவத்தில் இங்கிட்டு நின்றுக்கிட்டு நடந்துக்கிட்டே இருந்தவர் திடீர்னு ஒருத்த மேலே மோதி எருமாடு கண்ணு தெரியல அப்படின்னாரு அவர் சட்டுன்னு இவர் கையை பிடிச்சிக்கிட்டாருங்க எரும்மாடா நீங்கள் தமிழ்நாடா அப்படின்னு கேட்டார் டக்குன்னு என்னையை பார்த்துட்டாரு ஏதோ ஒரு தெரிஞ்சு வச்சுருப்பார் அவர்களுக்கு என்னையா உட்காந்துருக்கீங்க இல்லையா அட்ரஸ் காணும் ஒன்றும் கவலைப்படாமல் ஓடி போய் ஒரு லேண்ட் லேண்ட்லைனில் ஃபோனை போட்டு பேனை வர வச்சு எங்களை கூட்டு போய் தங்குற விடுதியில் கொடுத்து ச இரவு சாப்பாடு போட்டு மூணு நாள் லீவ் போட்டு எங்கள் கூடவே இருந்து போறப்ப நினைவு பரிசெல்லாம் வாங்கி கொடுத்து டிக்கெட் செக் பண்ணி கண்ணீரில் அப்படி கண்களில் கண்ணீர் மல்க விடைபெற்ற பெற்ற அந்த காட்சி இருக்கே இத்தனையும் ஏன் நடந்தது அப்படின்னா ஒரு எருமாடு அவ்வளோதான் இவர் இங்கிலீஷில் திட்டி அவர் இந்தியில திட்டிருந்தார் நடந்திருக்குமா மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் நான் பாருங்க சொல்றாத இதுவரைக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் வையபார்னம் போல் கைதான் இருப்பது தலைபத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையால் பயந்த இளஞ்சியமே அப்படின்னு சொன்னா கூட தமிழ திட்டுங்க தப்பு இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு அன்னைக்கே சொல்லியிருக்காருன்னா எவ்வளவு அருமையான விஷயங்க அவங்க பாலாஜி சொன்னார்னா ஒன் ஒண்ணு இல்லைங்க நல்ல பேசணுங்கிறதுக்கான மேடைகள் கிடைச்சாலே அது பெரிய சந்தோஷம்தான் இங்கே மேடையில் எனக்கெல்லாம் என்ன பெருமை பாரதிதாசன் புரட்சி கவிஞர்களுடைய பாடல்களை படிக்கிற போதும் பார்க்கிற போதும் எத்தனை சாதனைகளை செய்திருக்கிறார் ஒரு வாத்தியாருக்கு எவ்வளோ பெரிய வீரம் அவர் தானங்க பாண்டிச்சேரில் அது வரைக்கும் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரை பாராட்டி பாடிக்கொண்டிருந்த அந்த காலத்தில் அப்போல்லாம் இப்போ நம்ம தேசிய கீதம் பாடுற மாதிரி ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரை பாராட்டி பாடுறோம் அப்போ ஒரு கடிதம் எழுதுகிறாருங்க அவர் ஆட்சியாளர்களுக்கு பாண்டிச்சேரி பிரெஞ்சுக்காரர்கள் கையில் இருந்தது உங்களுக்கு தெரியும் வந்தவாசி பக்கத்தில் ஒரு சின்ன ஊர் இருக்குது இங்கே கூட அந்த வந்தவாசிங்கிற புத்தகத்தை ஐஏஎஸ் அதிகாரி ராஜேந்திரன் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க வெண்ணிலா கவிஞர்கள் எழுதிட்டுருக்கிறாங்க அதில் இந்த வந்தவாசி போர் ரொம்ப சிறப்பான போர் என்ன தெரியுங்களா பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் சட்டம் நடக்குது எதுக்கு தெரியுமா இந்தியாவை யார் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்களா நம்ம ஊரில் நம்மளை யார் வச்சுக்கிறதுன்னு சண்டை ஓட்டுக்காய் ரெண்டு பேரும் வெளியிருக்காருங்க நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கோங்க அதான் வந்தவாசி சும்மா பாணிப்பட்டே படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது முதலாம் பாணிப்பட்டு போர் ரெண்டாம் பாணிப்பட்டு போர் ஒரு வாதியார் கேட்டார் ரெண்டாம் பாணிப்பட்டு போர் ஏன் நடந்தது முதலாம் பாணிப்பட்டு போர் சரியாக நடக்கலை அதனால் ரெண்டாம் பாணிப்பட்டு போர் நடந்தது அவன் ஏதோ அட்டம் நினச்சிருக்கான் பாணிப்பட்டுங்கிறது ஒரு இடம்ங்க அந்த இடத்துல அதை சொல்கிற விஷயம் அப்போ அப்படி க எப்படி எழுதுகிறாருங்களா பிரெஞ்சுக்காரர்கள் அந்த அரசாங்கத்துக்கு எழுதுறாரு நம்மை ஆளுகின்றவர்கள் நமது நாட்டை சேர்ந்தவர் பிரெஞ்சுக்காரர்கள் நாம் ஏன் ஐந்தாம் ஜார்ஜ் முன்னரே நாம் ஆங்கிலத்தில் இருப்பதை பாடிக்கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சாதாரண தமிழ்வாதிரியார் அரசாங்கத்துக்கு எழுதி எழுதி பிறகு பிரெஞ்சு பாடலை அந்த பாரிஸ் நாட்டினுடைய பாடலை பாடுமாறு செய்த ஒரு வீரத்தன்மை பாரதிதாசன் அவர்களுக்கு உண்டு என்று சொன்னால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எத்தனை பேர் பேனா எடுத்து எழுதி இங்கே பாருங்க நீங்கள் வேணால் எழுதுங்க நான் வேணால் கொஞ்சம் கொடுத்துட்டு வரேன் ஏன்னா கையெழுத்து உங்கள் கையெழுத்தாக தான் இருக்கட்டும் சில பேர் பரிசுக்கு போய் விட்டு கொண்டு வந்து நீ எழுது நான் உன்னை பார்த்து எழுதுறேன் அப்படிமா என்ன பிடிப்பட்டால் அவனைத்தான் பிடிப்பாங்க இவனை பிடிக்க மாட்டான் இருக்கட்டும் அழகாக சொன்னார் ஐயா அவருடைய பேரனார் பரதாசனம் பார்த்ததில்ல இன்றைக்கு அவர்கள் பேரனை பார்க்குற போது அந்த பெருமை நமக்கு கிடைத்திருக்குது என்று சொன்னால் அந்த மேடை நமக்கு எவ்வளோ பெரிய பெருமையை தருகிறது அதாவதுங்க பாட்டு சொல்கிறப்ப நம்மளை திகைக்க வைக்கக்கூடாது சில நேரமே இல்லை காலம் அதுக்கு ஒரு காரணம் திடீர்னு நான் பாட்டுக்கே இப்போ நான் மொய்தார் நிகழ்வு வழியை வேட்ட உடனே சில பேர் எந்திரிச்சி கிளம்புனாங்க இப்படி தான் பேச போகிறாரு போட்டிருக்கேன் அப்படின்னு ஒன்றும் இல்லை அது அந்தந்த காலத்தில் அப்படி எழுதுவாங்க பாரதாசன் என்ன பண்ணுவார்னா எழுதுகிற போது படிக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு ஆள் விளக்கஞ்சொல்ல இருக்கப்படாது இப்போ நான் ஒரு பாட்டு சொல்கிறேன் பாருங்களேன் காதல் குற்றவாளிகள்னு ஒரு ஒரு இது எழுதியிருப்பார் சிறு குறும்படம் எடுக்கிறதுனா அதை எடுக்கலாங்க அப்படி இருக்கும் இதுக்கு நான் விளக்கமே சொல்ல வேண்டியதில்லை நான் சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க ரொம்ப சுலபமாக இருக்கும் தோட்டத்து வாசல் திறந்திருக்கும் இப்போ இது ஒன்றும் புரியுது இல்லையா இல்லை ஓபன் த டோர் த கார்டன் அப்படி அப்படியேதான் தமிழில் சொல்லணுமா நம்ம பழைய சுந்தரராஜன் மேஜர் சுந்தரராஜன் எல்லாத்தையும் என்ன பண்ணுவார்னா முதல்ல ஆங்கிலத்தில் சொல்லிட்டு தமிழில் சொல்வார் கமான் உள்ள வாங்க சிட் அவுன் உட்காருங்க கெட் அவுட் வெளியே போங்க அப்படிம்பாரு இப்போ அப்படி இல்லை இப்போ நீங்க தமிழ்ல சொன்ன இப்படி பேசாம உட்காந்துருக்காங்க அப்புறம் இங்கிலீஷ் ஓகே வெரி குட் வெரி குட் அப்படின்னு கல்லூரி வாசல் இருந்துகிட்டு இருக்கேன் ஒரு பஸ் வந்தது இந்த பேர் இந்த பேருந்து மைய பேருந்து நிலையம் போகுமா அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா என்ன அப்படின்னா அவர் பக்கத்துக்கு இருக்கவர் இந்த பேருந்து மைய பேருந்து நிலையம் போகுமா நீ என்ன நீ என்ன சொல்ற அப்படின்னா அந்த ஆள் யோ இந்த பஸ் பஸ் ஸ்டாண்டு போகுமா அப்படின்னு அப்படி தமிழ்நாடு தொழில் வேண்டிதானே எவ்வளோ நல்லவங்க இருக்காங்க பாருங்க தோட்டத்து வாசல் திறந்திருக்கும் தினம் சொர்ணம் வந்தால் கதாநாயகி அறிமுகம் பாருங்க தோட்டத்து வாசல் திறந்திருக்கும் தினம் சொர்ணம் வந்தால் சற்று நேரம் மட்டும் வீட்டு கதைகளை பேசிடுவாள் பின்பு வீடு செல்வாள் இது வாடிக்கையாம் பாருங்க இதுல ஏதாவது புரியாத வருதுக்கா தோட்டத்து வாசல் திறந்திருக்கும் தினம் சொர்ணம் வந்தால் சற்று நேரம் மட்டும் வீட்டு கதைகளை பேசிடுவாள் பின்பு வீடு செல்வாள் இது வாடிக்கையாம் கூடத்திலே சேட்டுக்கடைதனில் பட்டு வாங்க சென்றனன் சுந்தரன் தாய் ஒரு நாள் இப்போ இதை சொல்லி முடிச்சுட்டு அந்த அம்மா அந்த வீட்டில் கடைக்கு போயிருக்கா சேட்டுக்கடை தனில் பட்டு வாங்க சென்றனன் சுந்தரன் தாய் ஒரு நாள் பாட்டுக்குயில் மணி பாழி வந்தாள் பாடம் படித்திருந்தான் இளையோன் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தோட்டத்து வாசல் திறந்திருக்கும் தினம் சொர்ணம் சொர்ணம்னா கதாநாயகி உள்ளே வந்தால் கொஞ்சம் நேரம் பேசிட்டு தான் போவாள் கதாநாயகன் பேர் சுந்தரன்னு வச்சுக்கோங்க அவன் இப்போ இதுக்கு இப்போ அவங்க அம்மா கடைக்கு போயிருக்கா அப்போ அப்போ தான் ஒரு சுச்சுவேஷன் வரும் ஏன்னா காதலிக்கிறப்ப கரெக்டாக இந்த கரண்ட்டு போயிடும் மழையை பெய்யும் அந்த நேரம் தான் அவங்களுக்கு அது இப்போ என்னெல்லாம் யோசிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள் தண்ணியில் இருந்தால் மின்சாரம் எடுக்கிறாங்க ஆனால் மழை பெஞ்சால் கரண்ட் போயிடுது இது எப்படின்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல இருக்கட்டும் சேட்டுக்கடை இதனில் பட்டு துணி வாங்க சென்றனன் சுந்தரன் தாய் ஒரு நாள் பாட்டு குயில் மொழி பாவை வந்தால் அந்த பேசினாலே பா குயில் மாறு கூடத்திலே மணப்பாடத்திலே விழி கூடி கிடக்கின்ற ஆனழகை முதல்ல அவ தான் பார்க்குறா கூடத்திலே மனப்பாடத்திலே மனப்பாடம் நெஞ்சில் குத்தி அடிப்பாங்க இப்படி ஒன்று சொன்னிக்கிட்டே இருப்பான் கூடத்திலே மனப்பாடத்திலே விழி கூடி கிடக்கின்ற ஆனழகை ஓடை குளிர் மலர் பார்வையிலே பாருங்கள் பார்வை மலர் பார்வை குளிர் பார்வை ஓடை குளிர் மலர் பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்க அவ பார்த்தான்னா ஓடையில் ஓடுற தண்ணி எப்படி குளு குளிர்ன்னு இருக்குமோ இப்போ ஓடைன்னா என்னென்னு உங்களுக்கு தெரியணுமே தமிழ்நாட்டில் தமிழில் விளக்கம் சொல்லியே ஓஞ்சி போகும் போட்ருக்கே இருக்கே ஓடன்னா ஆறு மில்ல வாய்க்கால் மில்ல சின்னதாக வரும் நூன்ட்டு அப்படியே வச்சுக்கோங்க ஆ ஏன்னா இந்த ஒரு பழைய படத்தில் கேட்பாங்க வீட்டுக்குள்ளே ஒருத்த வந்து சுற்றி பார்த்துட்டு ஷவர் இருக்கா அப்படின்னு கேட்பான் அவன் வீட்டுக்காரன் செவர் இல்லாமல் எப்படிங்க வீடு கட்டுவோம் அப்படிமா அவன் அவன் ஷவர் கேட்குறான் இப்போ பாருங்க ஓடை குளிர்மலர் மலர் பார்வையிலே அவள் உண்ண தலைப்படும் நேர பார்வையிலே உண்ணுதல் நினைந்துறீங்களா என்ன திங்கிற மாதிரி பார்க்குற அப்படி மம்லியா ஏ மூழ்கிடுவான் போட்டிருக்கே சில பேர் ஹோட்டல் வாசலில் போடையே நின்று பார்த்துட்டு பேசாமல் போயிடுவாங்க பார்த்துருக்கீங்களா தலைக்கறி மூல ஈரல் ம் அப்படின்னு போயிடுவான் முடிஞ்சு வாச்சு கண்ணலைய சாப்பிட்டானா ஓடைக்குள்ளில் மலர் பார்வையிலே அவள் தலைப்படும் நேரத்திலே இப்ப தாங்க பிரமாதமாக இருக்கு பாடம் படித்து நிமிர்ந்த வழி அப்படி நிமிர்ந்து பார்க்கறான் தண்ணில் பட்டு தெரித்தது மானின் வெளி அவ நிமிர்ந்து பார்த்தா இந்த பழைய படங்கள் அம்பு விட்ட உடனே ரெண்டு மோதி அப்படி நிற்கும் இல்லையா பாடம் படித்து நிமிர்ந்த வழி தண்ணில் பட்டு தெரித்தது மானின் வழி ஆடை திருத்தி நின்றால் அவள்தான் எப்பவும் திடீர்னு சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் ஆடையை சரி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க ஏதோ ஒரு கவனம் இருப்பு மாதிரி தெரியும் ஆடை நின்றால் அவள் தான் அவன் ஆயிரம் ஏடு திருப்புகின்றான் அப்புறம் படிப்பானா யோசிச்சு பாருங்க அப்புறம் படிக்கவே இல்லை இப்படி தாங்க அதை ஆரம்பிக்கும் பின்னாடி முடிக்கிற போது அந்த அந்த சோகம் இருக்கு பாருங்க அது நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் நீங்கள் படிக்க மாட்டிங்கல்ல அதை நான் சொல்ல மாட்டேன் ஓகே அப்படி தான் வச்சுக்கிறோன்னு எல்லாத்தையும் பாதியில் பாதியில் விட்டுட்டு போவேன் ஏன்னா அவர் சொன்ன மாதிரி புத்தகத்தை வாங்குங்க படிங்க படித்ததோடு மட்டும் இல்லை அடுத்து வந்தார் நம்முடைய அருமை கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்கள் அவருடைய முதல் புத்தகத்துக்கு நான் முன்னர் கொடுத்தேன் மேடலில் வந்து பேசுனேன் இன்னைக்கு அவரோட பேசுகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குன்னா உண்மையில் அவருடைய வளர்ச்சிக்கு நான் ரொம்ப பாராட்டையும் மகிழ்வையும் தெரிவித்துக் கொள்கிறேன் சென்னையை பற்றி ஒரு கவிதை எழுதி பாருங்க வரிசையா என்னென்ன ஒவ்வொரு இடமும் சொல்லிட்டு வருவார் தீநகர்னால் என்ன மாம்பழம்னால் என்ன வரிசையாக சொல்லுவார் அதை சொல்லி பா பார்த்தா நிற்கிறீங்க அதை சொல்லுவார் நினச்சி விட்டுட்டிங்க நேரம் இல்லை பரவாயில்ல ஜெயந்தா அவர்களுக்கு அவனுடைய வணக்கத்தை சொல்லி அதே போல் என் அருமை நண்பர் பாண்டியராஜன் அவர்கள் அவர் நடிகர் இயக்குனர் இருபத்தோரு வயசில் யாராவது கதாநாயகனாக நடித்து இயக்கியிருக்க முடியுமானா இருபத்தோரு வயசில் ஓட்டு போடவே தெரியாது ஏன்னா ஓட்டு இதே ரேக்லிஸ்ட்டு வந்து நம்மளால சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அதெல்லாம் இருந்தது அவர் வெற்றி கண்டவர் அவர் சொன்ன மாதிரி அவர் குடும்ப நண்பர்களுக்கு என்ன அடையாளம்னா அவருடைய மூணு பையனுடைய கல்யாணத்தையும் நான் தான் நடத்தி வச்சேன் அது மட்டும் இல்லை அவருக்கு அறுபதாம் கல்யாணத்தையும் நடத்தி வச்சேன் சாரி சார் வயசை சொல்லிவிட்டேன் பரவாயில்லையா சில பேர் சொல்லிட்டு சொல்லியிருக்க கூடாது சார் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவது பெரிய சிறப்பு அவருடைய மகனார வளர்ந்து வருகின்ற கதாநாயகன் பிருத்வி கொஞ்சம் எதுங்க அவருக்கு ஒரு கைது கொடுங்க அவரும் மிகச்சிறப்பான நடிகராக நாங்கள் மூணு பேரும் ஒரு படத்தில் நடிச்சிருக்கோம் நான் சாரு பிருத்திவி மூணு பேரும் கைவந்த கலை அப்படின்னு ஒரு படம் அதில் வந்த ஒரு ஜோக் என்ன தெரியுங்களா இப்போ ரோபோ சங்கர் ஒரு படத்தில் முதல்ன்னு சொல்லுவார்ல மு அது வந்த கைவந்த கலையில் வந்தது நானே சொல்லியிருக்கேன் வேற யாரும் இல்லை நானே ஒரு செய்தியை சொல்லி திரும்ப திரும்ப வரும் பரவாயில்ல நல்ல விஷயத்தை திரும்பி சொன்னால் அதனால் என்ன ரோபோசங்கர் நம்ம ஆள் தான் சுட்டி அரவிந்து நம்ம ஆள் தான் செம்ம அரவிந்த் வணக்கம் நேற்று எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க பிளாக் ஷிப்லருந்து சரியாக சொல்கிறான்னு தெரியலையே டிஜிட்டல் டிஜிட்டல் அவார்டு ஆ ஐகான் அப்புறம் இன்னொன்று லெஜண்ட்டு ஆ இந்த விருதை என்னுடைய ஜி ஞான சம்பந்தங்கிற யூடியூப் சேனலுக்காக அவர்கள் தந்தார்கள் அவருடைய நிறுவனத்தை தேர்ந்த விக்னேஷ் அவர்களுக்கும் அரவிந்த் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கு நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் பாண்டியராஜன் சார் அவர்கள் அதே போல் மேடையில் இருக்கின்ற அரவி நண்பர் முத்துசாமி அவர்கள் வந்து இங்கே இருக்கின்ற அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி நீதியரசர் அவர்கள் முன்னாடி உட்காந்துருக்காங்க அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டு சொல்லி வந்திருக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் வணக்கம்னா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் அதெல்லாம் செய்ய மாட்டேன் ஏன்னா வகுப்பே நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடுக்கிற ஆள் அவ்வளோ சீக்கிரம் விட்டுற முடியுமா இன்னொன்றுங்க ரொம்ப நாள் ஆச்சு கூட்டத்தை பார்த்து அது வேறு இருக்குல்ல ஆன்லைன்லேயே பேச சொல்லி எங்களை ஆன்லைனில் யாராவது பேசி பார்த்துருக்கீங்களா நான் கொரோனா கொரோனாவை காட்டிலும் கொடுமையானது ஆன்லைன் மீட்டிங் தெரியுமா உங்களுக்கு ஏன்னா ஜூமில் ஜூம் மீட்டிங் ஒரு மீட்டிங்கில் என்னை பேச சொல்லிவிட்டு மைக் அந்த இதை மியூட் பண்ணால் விட்டாங்க ஓட்டுருக்கு ஒரு நாய் விடாமல் குழைச்சிக்கிட்டே இருக்குங்க ஒரு வீட்டில் நான் முகம் மாறாமல் பேசிக்கிட்டே இருக்கேன் அதில் ஒரு கிளைவி அவன் இன்னும் முடிக்கலையா அப்படிங்குது அதுவும் என் பேச்சாளன் எவ்வளவு எவ்வளோ யோசிச்சு பாருங்க என்னத்தை தான் நீங்கள் சொல்லுவீங்க இவ்வளவு அதுவும் யாரும் இருக்க மாட்டாங்க அதில் நான் எனக்கு இன்னொரு கொடூரமான அனுபவம் என்னன்னா ஒருத்தர் அந்த ஃப்ரேம்குள்ளே அறுபத்தி நாலு கட்ட எழுபத்தி நாலு கட்டம்லாம் வருமில்ல கலந்துக்கிட்டவங்களா வருவாங்கல்ல அவர் ஐஃபோனில் என்னை பார்த்துக்கிட்டு போறாரு போட்டுக்கு கடலை திங்கிறாரு காப்பி குடிக்கிறாரு எலும்ப கடிச்சு ராஜ்கிரண் மாதிரி துப்புறாரு எனக்கு ஒரே ஒரு பயந்தாங்க பாத்ரூம் உள்ள கொண்டு போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு என கைபேசி தானே கொண்டு போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது தமிழ் ஆர்வம் தானேங்க எங்கேயும் எல்லா இடத்துலையும் இருக்கணும்னு நினைக்கிறார்ல தமிழை எங்கேயும் பரப்போம்னா எப்படியா பரப்பாவையே கண்ணீர் மிளகா பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான் இருக்கட்டும் அது அது மட்டும் இல்லை அந்த கொரோனா நேரத்தில் சும்மா தானே இருக்கீங்க ஆமாம் இதில் ஜூம் மீட்டில் பேசிக்கலேன் சும்மா சும்மா இருக்க முறம் ஜூம் மீட்டில் பேச முடியுமா யோசிச்சு பாருங்க அதில் பாதி நேரம் முகம் தெரியல லைட்டு வரல சார் இந்த பக்கம் இருக்கேன் அந்த பக்கம் பாருங்க அப்படியெல்லாம் இருந்தது மாதிரி இன்றைக்கு புத்தக திருவிழாவில் நிற்கிறவங்களாம் கூட கொஞ்சம் கொஞ்ச நேரம் உட்காரல ஒன்று ஒன்றும் செய்ய மாட்டேன் நான் நான் இங்கே இருங்க ரொம்ப சாதாரணமான ஆழ்த்தான் பயப்படவே வேண்டாம் நீங்கள் ஏன் நிற்கிறீங்கன்னு தெரியும் நல்லா பேசுனா கேட்போம் இல்லைன்னா வெறும் செல்ல அப்படியா அப்படின்ட்டு உடனே கிளம்புறது இந்த நூற்றாண்டு நமக்கு ஒரு கொடுத்த கொடை அதுதான் அதில் பேர் என்னை என்னையம்மா அப்படின்னு கூட போவாங்க என்ன பட்டாளத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க போகிறதுக்கு பாருங்க இங்கே சாப்பிட்ட உணவு இங்கே போனால் மூணு மணி நேரம்ங்க இங்கே கேட்குற செய்தி நம்முடைய மனதுக்குள்ளேயோ அறிவுக்குள்ளேயோ போனால் சாகுற வரைக்கும் மறக்கப்படாது அதான் உண்மை புத்தகத்துல புத்தகத்தை வித்துட்டு போக வேண்டியது தானே எதுக்கு கூட்டம் போடுறாங்க எதுக்கு போடுறாங்க அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கணும்னா படித்த ஒரு நாலு பேர் இப்போ வந்து சொன்னாங்கல்ல வாசிப்பதும் யோசிக்கிறது சொன்னார் நான் கூட கொஞ்சம் யோசிப்போம் வாசிக்க சொல்கிறாருன்னு நினச்சேன் அதுக்கு அவர் கொண்டு வந்து கொடுத்ததெல்லாம் அப்படியே பிரமாதமாக இருந்தது அப்படியே சொல்லிக்கிட்டே வரணும் ஒவ்வொரு புத்தகமாக சொல்ல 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 கேட்க கேட்க நமக்கு வந்து ஆச்சரியம் இருக்கணும் நான் என்ன தலைப்பு கேட்பாங்க எனக்கு இந்த தலைப்பு கொடுத்தனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் என்ன தலைப்பு கொடுத்து என்ன பேசுறது அந்த தலைப்புலையும் நின்று பேசணுமோ உட்காந்து பேசணுமோ அப்படிலாம் யோசிச்சுக்கிட்டோம் இன்னும் சில பேர் தலைப்புக்கு நீங்கள் வரலையே அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க அது ஒரு வசதிக்காக கொடுக்கப்படுறது இப்போ திரைப்படத்துலலாம் பழைய படத்தில் திரைப்படத்தினுடைய பேர் கட்டாயம் வந்தாகணும் பாட்டிலையாவது வரணும் இல்லைன்னா யாராவது சொல்லணும் இல்லைன்னா திருப்பி கேட்பாங்க தலைப்புக்கும் ப படத்துக்கும் சம்பந்தமே இல்லைடா இது ஒரு ஒரு பாடம்னு எடுத்துருக்காங்க அப்படின்னு அதனால தான் தேடி வந்த மாப்பிள்ளைங்கிற படத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னா சோ இன்ஸ்பெக்டராக வருவார் வந்த உடனே எம்ஜிஆரை பார்த்து என்ன தேடி வந்த மாப்பிள்ளை இங்கேயே வந்துட்டியா கைதட்டு பின்வாங்கி இந்த மாதிரி தான் கேள்விப்பட்ட மாதிரி படம் நூறுனா ஓடி இருக்கோம் சந்தோஷமா இருக்குங்க அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்களா நீங்க காதல் கேளுங்க சும்மா உட்காந்து கேளுங்க எவ்வளோ நேரம் உட்காந்து கேட்கலாம் தமிழ் மாதிரி இனிமையா சந்தோஷமா கேட்கக்கூடிய மொழி வேற என்ன இருக்கு நான் சொன்ன உடனே சிரிச்சிங்க ஐரிஷ்னு ஒரு மொழி இருக்கான் இன்னைக்கு ஜோக் சொன்னோம்னா மூணு நாள் கழிச்சு திருப்பாங்களாம் ஏன்னா புரிஞ்சுதலையாது நமக்கு அப்படி இல்லைங்க ஆன் தி ஸ்பாட் அப்படிங்கிறதுக்குள்ள சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை நம்ம இருக்குது அனைத்தையும் கற்போம் கற்றலுக்கும் படித்தலுக்கு என்ன வேறுபாடு என்றால் அவர் அழகா சொன்னார் நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி அப்படின்னு வருஷப்படுத்தி சொன்னார் படிக்கிறது ஒரு வகை கற்றல் என்றால் அதை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் பேப்பர் படித்தான் சொல்லுவோம் இலக்கியங்கள் கற்றான் சொல்லுவோம் அது மனசுக்குள்ள நிற்கணும் எப்ப தொடங்கி தொல்காப்பியம் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் தொல்காப்பியம் புரியுமா இப்போ தொல்காப்பியம் இலக்கண நூல் மறந்துடாதீங்க ரொம்ப பேர்த்துக்கு அது என்னன்னு தெரியல இலக்கண நூல் அதுல மூவாயிரம் வருஷத்துக்கு முதல்ல எழுதப்பட்ட சொல் இன்னைக்கு வழக்கில் வச்சுக்கோங்க ஷேக்ஸ்பியர் பதினாறாம் நூற்றாண்டில் எழுதிய ஆங்கிலம் இன்றைக்கு வழக்கத்தில் இல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க ஆனால் மூவாயிரம் வருஷத்துக்கு முதல்ல தொல்காப்பியர் எழுதின சொல்லு நம்ம இப்போ வச்சிருக்கோம் நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலநெறி வழக்கம் நம்மகிட்ட வந்து நாடக வழக்கு உலகியல் வழக்குன்னு ரெண்டு இருக்குங்கிறதுல இந்த நாடகம் உலகியல்கிற சொல்லு மூவாயிரம் ஆண்டு பழசு கீழடியில் கூட இருக்கலாம் ஒருவேளை எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க நம்ம மொழி தாங்க என்ன சிறப்புன்னா பேச்சு மொழியும் ஒன்றும் எழுத்து மொழின்னு ஒன்று வச்சுருப்போம் எப்படி இப்போ உதாரணமாக எழுதுகிற போது ஒரு தமிழில் எழுதுவோம் பேசுகிற போது அப்படி பேச மாட்டோம் அப்படி பேசவும் வேண்டியதில்லை இப்போ உதாரணமாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நம்ம ஒரு விண்ணப்பம் தான் என்னவோ அனுப்புனர் தெருநர் வணக்கத்திற்குரிய ஐயா அவர்களுக்கு எங்கள் தெருவில் மின் மின்கம்பங்கள் எரியவில்லை ப்ராக்கெட்ல மின்கம்பங்களே இல்லை அப்படின்னு வேற போட்டு இப்படிக்கு எங்களுக்கு வேண்டுகிறோம் போட்டு தருமாறு இது எழுதுவோம் இது வந்து இலக்கணப்படி எழுதுவோம் இது இதே மாதிரி வீட்டில் பேசுவோமா அம்மாட்ட போய் பேசுவோமா அன்னையே அரும்பசியால் அல்லல் உருகிறேன் அண்ணம் கரண்டியை வச்சு ஒரு சாத்தி சாத்தும் நல்லா தானே இருந்த நல்லா தான இருந்த எதுக்கு அங்க போய் அந்த பேச கேக்குறியே சொல்லுவாங்கல்ல அங்க பேசக்கூடாதுங்க யார்